Chutti Papa. ஒரு மிகப்பெரிய காட்டுல ஒரு பெரிய யானை வாழ்ந்து வந்தது. அந்த யானையோட உருவத்தை பார்த்து அந்த காட்டுல வாழ்ந்து வந்த மிருகங்கள் எல்லாம் ரொம்ப பயந்து நடுங்கிச்சாம். யானை இருக்கிற பக்கம் கூட மிருகங்கள் போறதே இல்லை. அந்த மிருகங்கள் தங்களோட குழந்தைகளுக்கு யானை ஒரு பெரிய அரக்கன் என்று கதை சொல்லி யானை இருக்கிற பக்கமே போக விடாம செஞ்சாங்க. இருந்தாலும் தன்னை பத்தி எதுவுமே தெரியாம தன்னை எல்லாரும் உதாசீனப்படுத்துறது யானைக்கு வருத்தத்தை கொடுத்துச்சு. ஒரு நாள் காட்டுக்குள் பெரிய மழை பெஞ்சு திடீரென்று வெள்ளம் வந்தது. குட்டி குட்டி மிருகங்கள் வாழுற இடத்தை சுத்தி பெரிய ஆறு மாதிரி தண்ணியோட ஆரம்பிச்சுது. அதனால தீவுல மாட்டின மாதிரி எல்லா மிருகங்களும் உணவு தேட முடியாத நிலை ஏற்பட்டுச்சு. தங்களோட குட்டிகளோட பட்டினி கிடந்து சாகுற நிலைமைக்கு போச்சுது. அப்ப அந்த பக்கம் வந்த யானை இதெல்லாம் பார்த்து ஒண்ணுமே பேசாம அங்க இருந்து நடக்க ஆரம்பிச்சுது. அந்த சமயத்துல ஒரு குட்டி குரங்கு, யானை மாமா, எங்க குடும்பமே பசியில கிடக்கு, எங்களுக்கு உதவக்கூடாதா என்று கேட்டது. அதை பார்த்து சிரிச்ச யானை, நான் தான் அரக்கன் மாதிரி இருக்கேனே, என்னை பார்த்தா பயமா இல்லையா உங்களுக்கு என்று கேட்டது. அப்ப அந்த குட்டி குரங்கு சொல்லிச்சு, எங்கட அப்பா அம்மா உங்களோட உருவத்தை பார்த்து எங்களுக்கு எதுவும் ஆபத்து வந்துடக்கூடாது என்று அப்படி சொல்லி வளர்த்தாங்க. ஆனா ஒருத்தரோட உருவத்தை வச்சு அவங்களோட குணத்தை எடை போடக்கூடாது என்று சொல்லியிருக்காங்க. உங்களோட அமைதியான வாழ்க்கை முறையை பார்த்து எனக்கு நீங்க ஆபத்தானவர் என்று தோன்றவில்லை என்று சொன்னது. முதல் முறையாக ஒரு குட்டி மிருகம் தன்னிடம் பேசுவது யானைக்கு ரொம்ப சந்தோஷம் வந்துச்சு. உடனே தன்னோட தும்பிக்கைய தண்ணிக்கு மேல வச்சு உடனே அந்த குட்டி குரங்கு அது மேல ஏறி வெளியே வந்தது. உடனே எல்லா மிருகங்களும் யானையோட தும்பிக்கையில ஏறி அந்த இடத்துல இருந்து வெளியே வந்தது. அன்றிலிருந்து யானையையும் தங்களுள் ஒருத்தராக நினைச்சு பழக ஆரம்பித்தன. அந்த குட்டி மிருகங்கள் தங்களோட குழந்தைகளையும் அந்த யானையோட விளையாட அனுமதிச்சன. அதனால யானையும் மற்ற விலங்குகளும் சந்தோஷமாக வாழ்ந்தன.